என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு மக்களே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். அன்பு உறவுகளே, நம்ம இந்த காணொலியில் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறதுக்கும் பயமாக இருக்குது. எனக்கு குடும்ப பிரச்சனை, பணப்பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை, எல்லா பிரச்சனையும் எனக்கு இருக்குது. ஆனால் அதை வெளியே சொல்ல எனக்கு பயமாக இருக்குது. ஒருவேளை நான் மருத்துவமனைக்கு போனால் எதையோ காரணம் காட்டி என் உள்ளக்கிற உறுப்பெல்லாம் உருவிடுவாங்களோன்ற பயம் எனக்கு இருக்குது. இது சமுதாயத்தில் சில விஷயங்களை நடைமுறையில் டெய்லி பார்க்கிற நமக்கு அந்த பயம் வரும். ஆனால் கிராமத்து பக்கம் சாதாரணமாக சாமானிய மக்கள் தான் உண்டு, தன்னுடைய வேலை உண்டு, ஏதோ கடைக்கு வந்தோமா, சில பொருட்களை வாங்கினோமா, வீட்டுக்கு போனோமா, சமைச்சோமா, சாப்பிட்டோமா, திரும்ப விடிஞ்சுதா எழுந்தோமா, நம்ம குழந்தைங்கள ரெடி பண்ணி பள்ளிக்கு அனுப்பிச்சோமா, அதன் பிறகு நம்மளுடைய அன்றாட வேலையை தொடங்கணுமா அப்படின்னு தமிழ்நாட்டில் பாமர மக்களின் வாழ்வியல் நிலை இப்படி தான் இருக்குது. இந்த மக்களுக்கு வந்துட்டு இன்றைய காலகட்டத்தில் பொருளாதாரம் வந்துட்டு மிகப்பெரிய நெருக்கடி கொடுத்துட்ருக்கு. அது எல்லாருக்கும் தெரியும். நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியில் அந்த மாவட்ட மக்கள் இருப்பதாக நமக்கு நன்றாகவே தெரியும். காரணம் என்ன அப்படின்னா, நாமக்கல் மாவட்டத்தில் விசைத்தறி தொழிலாளர்கள் தான் அதிகம். விசைத்தறி தொழிலாளர்கள் வந்துட்டு இன்றைக்கு மிகப்பெரிய பொருளாதார பின்னடைவை சந்தித்து அந்த மக்கள் பல பிரச்சனைகளுக்கு ஆட்பட்டு எத்தனையோ பேர் வந்துட்டு தொழிலை விட்டு, விசைத்தறி தொழிலையே விட்டுவிட்டு மாற்று தொழிலுக்கு சென்று விட்டவர்கள் பல பேர். ஆனால் இன்னும் மாற்று தொழில் செய்வதற்கு தெரியாதவர்கள் அதே விசைத்தறியில போராடி கொண்டிருப்பவர்கள் பல பேர். அவர்களுக்கான பொருளாதார சிக்கல் வரும் பொழுது தெரிந்த நபர்களிடம் வட்டிக்கு பணம் வாங்குறது, ஃபைனான்ஸ் வாங்குறது, அதுக்கு மாதம் மாதம் வட்டி கட்டுறது, டெய்லி ஃபைனான்ஸ் கட்டுறது, இப்படி பல சிக்கல்களில் அந்த மக்கள் மாட்டிட்டு இருக்காங்க. இந்த விஷயங்களையெல்லாம் அந்த ஃபைனான்ஸ் கொடுக்குற வாங்குற அந்த நபர்களுக்கு தெரியும். ஃபைனான்ஸ் ஒரு நபர் கொடுக்குறார் அப்படின்னா அவர் ஒன்றும் ஒரு சாதாரண நபராக இருக்க வாய்ப்பில்லை. அவருக்கு வந்துட்டு பெரிய பெரிய தொழிலதிபர்களுடன் லிங்க் இருக்கும், அதே போல் அரசியல்வாதிகளுடன் லிங்க் இருக்கும். இவர்களெல்லாம் வந்துட்டு யார் யாருக்கு எங்கெங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கிறது, இவங்க பணம் வாங்கும் பொழுதும் கொடுக்கும் போதும் இவர்கள் படுகின்ற அந்த கஷ்டங்கள் எல்லாம் இவங்களுக்கு தெரியும். இதையே காரணமாக வைத்து அவங்க கிட்ட ஒரு அப்படி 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 ஒரு ஆசை வார்த்தையை போடுறது. சும்மா என்னம்மா கடன் கடன்றீங்க, உலகத்தில் எல்லாரும் தான் கடன் பட்டிருக்கான், அப்படி மிஞ்சி போச்சுன்னா 2 கிட்னி இருக்குது உங்ககிட்ட, ஒரு கிட்னி விற்றாக்கா எல்லா பிரச்சனையும் ஒரு நாளில் தீர்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்கிறது. என்னங்க சொல்கிறீங்க, ஒரு கிட்னியை விற்றா பிரச்சனையை தீர்த்துடலாமா? அப்போ எவ்வளோ போகும் கிட்னி?
தெரியாதுங்க மக்களுக்கு, பாமர மக்களுக்கு. கிட்னிக்கு வந்துட்டு விலை நிர்ணயிக்க முடியாது. ஏன்னா ஒரு உயிருக்கு என்ன விலையோ அந்த விலை கிட்னிக்கு உண்டு. அப்போ இந்த உயிருக்கு என்ன விலையை நீங்கள் நிர்ணயிப்பீங்க? விலை மதிப்பற்றது உயிர் இல்லையா? ஒருவேளை 2 கிட்னி இருக்குது எல்லாருக்கும், அதில் ஒரு கிட்னியை எடுத்துட்டா இன்னொரு கிட்னி நல்லா ஃபங்க்ஷன் ஆகிற வரைக்கும் அந்த மனித உடலுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. திடீர்னு ஒரே கிட்னி இருந்து அதுவும் போயிடுச்சுன்னா இந்த மனுஷன் போயிடுவான். 2 கிட்னி இருக்கிறவங்களுக்கு ஒரு கிட்னி ஒர்க் ஆகலை, வேலை செய்யலைன்னா இன்னொரு கிட்னி வேலை செய்யும். 2 கிட்னியும் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு கிட்னியை எடுத்து கொடுத்துட்டா திடீர்னு அவங்களுக்கு இந்த ஒரு கிட்னி பழுதடைஞ்சதுன்னா அவங்க கதை முடிஞ்சுது. இன்றைக்கு இவங்க பிரச்சனையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி இந்த மாதிரி உள்ள வர நபர் ஆசை வார்த்தையை காட்டி, எவ்வளோமா உனக்கு பிரச்சனை இருக்கே? எனக்கு ஒரு 5 லட்ச ரூபா பிரச்சனை இருக்குதுங்க, பெரிய பிரச்சனையாக இருக்குது, அங்கே வட்டி கட்டணும் இங்கே வட்டி கட்டணும், பிச்சு எடுக்கிறாங்க, பதிலே சொல்ல முடியல என்னால், அவ்வளோ கஷ்டம் இருக்குது எனக்கு அப்படின்னு அவங்க சொன்னாங்கன்னா அதையே இவங்க சாதகமாக பயன்படுத்திக்கிட்டு 5 லட்சம் என்னம்மா 5 லட்சம், நான் 10 லட்சம் வாங்கி தரேன், ஒரு கிட்னி கொடுக்குறியா நீ? இப்படி அவர்களை ஆசை வார்த்தை காட்டி அந்த சாமானிய மக்களை திமுகவினுடைய கிட்னி திருடுற கும்பல் நாமக்கல் மாவட்டத்தில் மட்டும் குறைந்தது 50 நபர்களுக்கு மேலே கிட்னியை எடுத்திருக்கிறதா சொல்கிறாங்க. நம்ம வடிவேலு ஒரு படத்தில் ஒரு சின்ன பையன் வடிவேலை கூட்டின்னு போய் கிட்னி திருடுற கும்பலுக்கிட்ட மாட்ட விட்டுருவான். வடிவேலும் போயிட்டு யதார்த்தமாக அங்கே மாட்டிக்குவார். அவங்க கொண்டு போய் யாராம அவங்க கிட்னி எடுத்துக்கிட்டு கொஞ்சம் சட்னியை கொடுத்து வடிவேலை கொண்டாந்து எங்கே எடுத்துகிட்டு போனாங்களோ அங்கேயே கொண்டாந்து விட்டு போயிடுவாங்க. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு கும்பல் வந்துட்டு மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக தொழிலாக இதை செய்து கொண்டிருப்பதாக ஒரு தகவல் வெளியாகி தமிழ்நாட்டில் இப்போ பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த சம்பவத்துக்கு பின்னாடி யார் இருக்காங்க? நம்ம திமுக கும்பல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம், திமுக கும்பல் அப்படின்னு ஒரு வார்த்தையை சொல்லிட்டோம் இல்லையா? அப்போ இதுக்கு பின்னாடி யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா திராவிட ஆனந்தன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திமுக நபரை தான் வந்துட்டு முதல்ல அடையாளம் காட்டுறாங்க. திராவிட ஆனந்தன் இவர் தான் வந்துட்டு புரோக்கராக செயல்பட்டதாக சொல்றாங்க. இவர் வந்துட்டு பெரிய ஆள் இல்லை, இவர் வந்துட்டு ஏற்றுமதி இறக்குமதி பண்ற அந்த பெரிய தொழிலதிபர் இல்லை. இவர் வந்துட்டு கீழ்மட்டத்தில் புரோக்கர் வேலை செஞ்சது. ஆளை கூப்பிட்டு வர்றது, அங்கே கொண்டு போய் விடுறது, அவங்க கொடுக்கறத வாங்கி இவங்களுக்கு கொடுக்கறது, அதில் ஒரு பங்கை இவர் எடுத்துக்கிறது, இவ்வளவுதான் இவர் செஞ்ச வேலையை அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் பேர் திராவிட ஆனந்தன். இவர் வந்துட்டு ஒரு திமுக காரர். மக்களை மூளை செலவை செய்து 10 லட்சம் கொடுக்குறேன், 10 லட்சம் வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தையை கூறுறது, அதுக்கப்புறம் ஒரு 2 லட்சத்தை கொடுக்குறது, அப்புறம் ஒரு 2 லட்சத்தை கொடுக்குறது, அப்புறம் ஒரு 50,000, அப்புறம் 1 லட்சம், முடிஞ்சுது 5 லட்சத்தோட. இப்படி அப்படியே ஒரு 5 லட்சத்தை கொடுத்து இவங்க முடிச்சிடுறது. கிட்னி 5 லட்சம் விலை மதிப்புடையதா?
ஒரு சாதாரண ஏழை கூட கிட்னி, மாற்று கிட்னியை வாங்கி வைத்து கொண்டு உயிர் வாழ ஒருத்தன் ஆசைப்படுறானா, ஒன்று லட்சாதிபதி இல்லை கோட்டீஸ்வரன், இந்த ரெண்டு பேரில் ஒருத்தன் தான் இன்னைக்கு இதை செய்ய முடியும். மாற்று கிட்னியை வாங்கி வைத்து கொண்டு கொஞ்ச நாள் உயிர் வாழ முடியும். கிட்னி வந்துட்டு கிடைப்பது அரிதுங்க. எத்தனை பேர் கிட்னி எனக்கு வேணும்னு சொல்லிட்டு மருத்துவமனைகளில் பதிவு செஞ்சு வச்சுட்டு காத்துட்டு கிடக்கிறாங்க. யார் உங்களுக்கு தன்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்ல நான் கிட்னி கொடுக்குறேன்னு முன்ன வந்து யார் கொடுப்பான் சொல்லு? தன்னுடைய வீட்டு நபரே ஒருத்தர் சீரியஸான நிலையில் இருக்கார், ஒரு கிட்னியை மாற்றினா அவர் உயிர் வாழ்ந்துருவார் அப்படின்னு சொல்கிறாங்க. தன்னுடைய வீட்டில் இருக்கிற மனைவியாக இருக்கலாம், பிள்ளையாக இருக்கலாம், மகளாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் அவர்களுடைய கிட்னியை கொடுத்தா பிளட் குரூப்பெல்லாம் ஒன்றா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அது அவங்களுக்கு பொருந்தும். ஆனால் மற்ற இடங்களில் கிட்னியே கிடைத்தாலும் கூட அந்த பிளட் குரூப்பும் இந்த பிளட் குரூப்பும் ஒன்றா இருக்கணும். இதுவெல்லாம் அமைவது அவ்வளவு எளிது இல்லை. அப்படி இருந்தும் கிட்னி கிடைக்குது அப்படின்னா 20 லட்சம், 30 லட்சம், 50 லட்சம் இப்படி தான் அந்த கிட்னியோட விலை பல இடங்களில் கோடிகளை தாண்டியும் போகுது. சில நேரங்களில் இப்போதான் இதெல்லாம் வந்துட்டு இப்பொழுதுதான், முன்பு நாம் இது மாதிரி அறிந்ததே இல்லை, கேள்வி கூட பட்டதில்லை. இப்பொழுதுதான் கொஞ்ச நாளாக என்ன நடக்குதுன்னா, ஒரு சாமானிய மனிதன் ஹாஸ்பிட்டலில் போய் படுத்தா திடீர்னு அவர் மூளை சாவு அடைஞ்சிட்டாரு, அவர் வந்துட்டு மூளை சாவு அடைஞ்சிட்டாரு. என்னதுங்க, மூளை சாவு அடைஞ்சிட்டாரு, பிரெயின் டெத் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு கதையை சொல்கிறாங்க இப்போ மருத்துவமனைகளில் சில ஆண்டுகளாக. இதெல்லாம் வந்துட்டு ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி இல்லை, நம்ம கேள்வி கூட பட்டதில்லை. இது சமீப காலமாக இப்படி ஒரு செய்தி அப்பப்போ வெளிவரதை நம்ம பார்க்குறோம். ஹாஸ்பிட்டலுக்கு உடம்பு சரியில்லைன்னு போனாங்க, டெங்கு ஜுரம், மலேரியா வந்துடுச்சுன்னு சொன்னாங்க. டாக்டருங்களும் முடிஞ்ச வரைக்கும் முயற்சி பண்ணி பார்த்தாங்க. ஆனால் என் புள்ள மூளை செத்து போச்சான், பிரெயின் டெத் ஆயிடுச்சுன்னு சொல்கிறாங்க டாக்டருங்க. உடம்புல வந்துட்டு எல்லா உறுப்புகளும் நல்லா தான் இருக்கான், மூளை செத்து போச்சான், அதனால என் புள்ள இதுக்கு மேலே பொழைக்க மாட்டான்னு சொல்லிட்டாங்க. அதனால என் பிள்ளையோட உறுப்புகளை தானமாக கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க. நாங்களும் என் புள்ள தான் போயிட்டான், என் புள்ள உடம்புல இருக்கிற அந்த உறுப்புகள் மூலமானா இந்த உலகத்தை பார்க்கட்டும், இந்த உலகத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் என் புள்ள வாழ்ந்துட்டு இருக்கட்டும் அப்படின்னு சில பெற்றோர்கள் சொன்ன அந்த செய்தியையும் நம்ம கேட்டிருக்கிறோம். இதுவெல்லாம் எவ்வளவு காலமாக, சமீப காலமாக நடக்கின்ற கிடைக்கின்ற செய்திகள். இதற்கு பின்னால மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸ் நடந்துட்டு இருக்கிறதாக சொல்றாங்க. திமுகவினுடைய 2 சட்டமன்ற உறுப்பினர்கள் இந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருப்பதாக சொல்றாங்க. எப்படி இந்த 2 திமுகவினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இதுல இன்வால்வ் ஆகியிருப்பதாக தகவல் வெளியாகுது அப்படின்னா, திருச்சியை பூர்வீகமாக கொண்ட ஒரு சட்டமன்ற உறுப்பினர், அவர் ஒரு மூத்த சட்டமன்ற உறுப்பினர் திமுகவில். அதே போன்று உதயநிதியுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்றாங்க. மணச்சநல்லூரை சேர்ந்த ஒரு சட்டமன்ற உறுப்பினர்னு சொல்றாங்க. இவர்கள் இருவருடைய கல்லூரிகள், மருத்துவக் கல்லூரிகள் இருக்கு. அந்த இரண்டு மருத்துவக் கல்லூரிகளிலும் அங்கதான் வந்துட்டு ஒரு பெண்ணோட கிட்னியை எடுத்து திமுகவினுடைய நபருக்கே பொருத்தியதாக சொல்றாங்க. அந்த பெண்ணே வந்துட்டு இப்போ புகார் கொடுத்துருக்குறாங்களாம். அந்த பெண்ணு கொடுத்த புகார்ல தான் திருச்சியை பூர்வீகமாக கொண்ட அந்த மூத்த சட்டமன்ற உறுப்பினருடைய பெனாமி பேர்ல ஒரு மருத்துவக் கல்லூரி திருச்சியில் இருக்கு. அந்த மருத்துவக் கல்லூரியிலையும் அதே போல உதயநிதி ஸ்டாலினுடைய நெருங்கிய நண்பர் அப்படின்னு சொல்றாங்க இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர் மணச்சநல்லூர் அப்படின்னு சொல்றாங்க. அந்த மணச்சநல்லூரை சேர்ந்த இன்னொரு சட்டமன்ற உறுப்பினர், இவருக்கு சொந்தமான ஒரு கல்லூரி, இந்த கல்லூரியிலேயும் கிட்னி எடுத்ததாக அந்த பெண் வந்துட்டு தகவல் கொடுத்திருக்காங்க. ஒருவேளை இந்த தகவல் உறுதி செய்யப்பட்டா தமிழ்நாட்டினுடைய காவல்துறை இந்த விஷயத்துல கொஞ்சம் தீவிரமாக செயல்பட்டா பல பெரும் புள்ளிகள் இதுல சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா கிட்னி நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தாங்க, கிட்னிங்கிறது சாதாரணமா தக்காளி சட்னி மாதிரி கிடைக்கிறது இல்லைங்க. அது ஒரு உயிரை வாழ வைப்பதற்காக உதவுகின்ற மிக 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 முக்கியமான ஒரு உறுப்பு, மனித உறுப்பு. இந்த உறுப்புகளை எங்கிருந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்தா பல கோடிகள் போகுதாம் அந்த உறுப்பு. இப்போ வெளிநாட்டுகளுக்கு போனாதான் பல கோடி அப்படின்னு சொல்றதை விட தமிழ்நாட்டிலேயே எடுத்துக்குவோம், கோடிக்கணக்கான பணம் வந்துட்டு ஒரு நபர்கிட்ட இருக்குங்க. அவருக்கு எல்லா வசதி வாய்ப்புகளும் இருக்கு, கோட்டீஸ்வரன். ஆனா உடல்ல இருக்கிற கிட்னி ஃபெயிலியர் ஆகி போச்சு. கிட்னியை மாத்தினா அந்த மனுஷன் வாழ வாய்ப்பு இருக்குது. கிட்னியை மாற்ற வாய்ப்பு இல்லை அப்படின்னா அந்த மனுஷனுடைய உயிர் எந்த நேரத்திலையும் கியாமுயான்ற நிலையில இருக்கு. அப்ப அந்த மனுஷன் பணத்தை பார்ப்பாரா இல்லை உயிரை மீட்பாரா? எத்தனை கோடி ஆனாலும் பரவாயில்ல, கொடுத்து எனக்கு கிட்னியை வாங்கி என்னுடைய உயிரை மீட்டு கொடுங்கன்னு தான் கேட்பார். இப்ப அந்த மாதிரி நபர்கள் இந்த மாதிரி கிட்னி திருடுற கும்பல் கிட்ட கிடைச்சா இங்கே இந்த சாமானிய மக்கள் கிட்ட அந்த வறுமையை பயன்படுத்தி 10 லட்சம் கொடுத்து கூட இங்க வாங்கி அங்கு கோடிகளுக்கு கைமாற்றி மிகப்பெரிய ஒரு பிஸ்னஸாக இதை மாற்றி இருப்பதாக சொல்றாங்க. எவ்வளோ கொடுமையா இருக்கு இல்லை இதெல்லாம் கேட்கும்போது. மனுஷன் யாரை நம்பி எப்படி வாழ முடியும் நாட்டில்னு யோசிச்சு பாருங்க. ஓரளவுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு, பொருளாதாரத்தில் வலிமை உள்ளவர்கள், ஓரளவிற்கு உலகம் அறிந்து வாழ்கின்றவர்கள் இனி வரும் காலங்களில் நாட்டில் கொஞ்சமாவது தைரியத்தோட வாழ முடியும். படிப்பறிவு இல்லாதவர்கள், சாமானிய மக்கள் உலகம் அறியாதவர்கள் இனி வரும் காலங்களில் வாழ்வது என்பது கேள்விக்குறிதான். ஏன்னா எந்த நேரத்திலையும் எது வேண்டுமென்றாலும் நடந்துடும். அதுக்கு 1000 காரணங்கள் கூறுவார்கள். உடல்ல இருந்து உயிர் போயிட்ட பிறகு அடுத்த 6 மணி நேரத்தில் இந்த உடலை தூக்கி அப்புறப்படுத்திடுவாங்க. அதன் பிறகு எத்தனை உண்மைகள் வெளிவந்தாலும் போன உயிர் மட்டும் திரும்ப வராது. ஆகையால் இந்த காணொலியின் இறுதியாக நான் சொல்ல வர்றது என்ன அப்படின்னா, பிரச்சனைகள் இல்லாத மனிதர்கள் உலகத்தில் இல்லவே இல்லை. எல்லா மனிதர்களுக்கும் பிரச்சனைகள் இருக்கிறது. வீட்டு வீட்டுக்கு வாசப்படிங்கிறது வார்த்தை இல்லை, அது வாழ்வியல் தத்துவம். வீட்டுக்கு வீடு வாசப்படிங்கிறது வார்த்தை இல்லை, அது வாழ்வியல் தத்துவம். எல்லா மனிதர்களுக்கு பின்னாடியும் ஒரு மிகப்பெரிய சோக கதை இருக்கு. ஆகையால உங்களுக்கு இருப்பது மட்டுமே உலகத்தில் மிகப்பெரிய பிரச்சனைன்னு யாரும் நினைச்சிடாதீங்க. உங்களுக்கு மேலே பல பேர், உங்களுக்கு கீழே கோடி மக்கள். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை நம்மளால் கடக்க முடியும்னு நினையுங்க. இந்த மாதிரி ஆசை வார்த்தை கூறுகின்ற கும்பல் கிட்ட எந்த தருணத்திலையும் சிக்கிடாதீங்க. சுவர் இருந்தால் அற்புதமான சித்திரங்களை வரைய முடியும். அந்த சித்திரமே உங்களுடைய வாழ்க்கையை புரட்டி போட்டுடும் ஒரு நேரத்தில். இதுதான் வாழ்க்கை. அந்த சுவரை நீங்கள் இழந்து விடாதீர்கள் என்பதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாமல் பார்த்து கொண்டிருப்பவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.